யார் காரணம்? திருமூலர் வந்து திருமந்திரத்தில் ஒரு அற்புதமான ரகசியம் சொல்லியிருக்காரு. அருள்குமார் ஐயா ஆசான் மூலமாகவும் அந்த விஷயத்தை திரும்ப ஒரு தடவை கேட்க முடிஞ்சது. இந்த திருமூலர் சொல்லக்கூடிய இந்த ரகசியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குழந்தை இது வரைக்கும் பிறக்காதவர்களுக்கு இந்த ரகசியத்தை பின்பற்றி போனாங்கன்னா அவங்க விருப்பப்பட்ட ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அதுவும் இந்த சமுதாயத்திற்கு உபயோகமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும். உங்களுக்கு இந்த கலையை பற்றின முழுமையான விளக்கம் தேவைன்னா கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், ஆழமாக இந்த வீடியோவை தொடர்ந்து என்ன பாருங்கள் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? திருமூலர் திருமந்திரத்தில் இந்த உலகம் வந்து உய்வு பெறுவதற்காக, நன்மை அடைவதற்காக ரகசியத்தை வெளியே சொல்லிட்டு போயிருக்கார். இந்த குழந்தை உலகத்தில் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது பெண் கிடையாது, ஆண் தான். பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு காரணமும் பெண் கிடையாது, ஆண் தான். இங்கே ஆண் தான் வந்து என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பெண்ணை வந்து கொண்டு சொல்லுவாங்க. ஆண் தான் வந்து எந்த குழந்தை பிறக்க போகுதோ அந்த குழந்தையை கொடுக்கக்கூடியவர். அந்த குழந்தைக்கான தன்மையை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா பெண். இதுதான் அந்த விஷயம். அதற்கு நமக்கு சரயோக பயிற்சியின் மூலமாக இதை வந்து அற்புதமாக வந்து விளக்கியிருக்கார். நம் மூச்சே இங்கு பிரதானமாக இருந்து உயிர்களை உற்பத்தி செய்து அந்த உயிர்கள் வந்து உயர்வடைந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான காரண காரியத்தையும் கொடுக்குது. இந்த மூச்சு தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம மூச்சை கவனிக்கணும் கவனிக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தியானத்தில் இருக்கவங்கலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மூச்சை நீங்கள் எந்த அளவுக்கு கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை வந்து நடக்க தொடங்கும். இந்த மூச்சு தன்மையை நீங்கள் நம்ம உணர்ந்து வந்தோம்னா நம்முடைய நோய் தன்மையும் தீரும். இருக்கின்ற நோய்களும் கர்மாவை கழிப்பதற்கான காரிய காரண காரண காரியமும் இது நடைபெற தொடங்கும். இப்போ நம்ம ஆண் குழந்தை பெண் குழந்தை பற்றி பேசுறதுனால அதுக்குள்ளே போவோம். ஆண் குழந்தை பெண் குழந்தை அப்படின்னா உங்களுக்கு ஆண்கிட்ட இருந்து பிங்கலை சரம், பெண்ணிட்ட இருந்து பிங்கலை சரம் அப்படிங்கிற இந்த சரத்தில் வந்து மூச்சு ஓடும்போது ஆணும் பெண்ணும் இணைந்து கருத்தரித்தால் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கக்கூடிய குழந்தை வாட்ட சாமா வாட்ட சாட்டமான வீரமான ஆண் குழந்தை பிறக்கும். ஆணுக்கு பிங்கலை சரம், பெண்ணுக்கு பிங்கலை சரம் ஓடும்போது அங்கு வீரமான ஆண் குழந்தை பிறக்க தொடங்கும்.
லட்சம் முகமைந்துளான்.
இதே வந்து ஆணுக்கு பிங்கலை பெண்ணுக்கு இடகலை அப்படின்னு வச்சுக்கோங்க, அங்கே ஆண் அப்படின்னு ஒரு தன்மை வந்து வரும். ஆணுக்கு பிங்கலை, பெண்ணுக்கு இடகலை. இதே பெண்ணுக்கு இடகலை ஆணுக்கும் இடகலை அப்படின்னா அழகான பெண் அர்த்தம், அழகான பெண் உற்பத்தி ஆகும்.
ஆணுக்கு இடகலை, பெண்ணுக்கு பிங்கலை. வாயாடி பெண், ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாயாடி பெண். சரிங்களா? ஆண்டிருந்து பிங்கலை சரம் போய் பெண்ணுக்கிட்ட இடகலை சரம் இருந்ததுன்னா அது அப்போது பெண் கருவில் உற்பத்தி ஆச்சு அப்படின்னா அது ஆண் குழந்தை. ஆணுக்கும் பிங்கலை பெண்ணுக்கும் பிங்கலையாக இருந்து அப்போது கரு உருவானால் வாட்ட சாட்டமான வீரமான ஆண் குழந்தை. ஆணுக்கு இடகலை பெண்ணுக்கு பிங்கலையாக இருக்கும்போது அங்கு வாயாடி பெண். ஆணுக்கும் இடகலை பெண்ணுக்கும் இடகலையாக இருந்தால் அங்கு அழகான பெண். ஆணுக்கு சுழிமுனை பெண்ணுக்கு பிங்கலையாக இருந்துச்சுன்னா அங்கு ஆண் அலி. ஆணுக்கு சுழிமுனை பெண்ணுக்கு இடகலையாக இருந்ததுன்னா அங்கே பெண் அலி அப்படிங்கிறது உற்பத்தி ஆகும். சுழிமுனை இருவர் இரண்டு பேருக்குமே சுழிமுனை இருக்குது. ஆணுக்கும் சுழிமுனை பெண்ணுக்கும் சுழிமுனை அப்படிங்கிற நேரத்தில் வந்து கருத்தரித்தால் அது சுத்த ஞானி, ஒரு தெளிவான ஞானி, அறிவாற்றலோடு இருக்கக்கூடியவர். அவர் விஞ்ஞானத்திலேயோ மெய்ஞானத்திலேயோ ஏதாவது ஒன்றில் வந்து சிறப்பான சக்தி வாய்ந்து தெளிவானவராக இருக்கக்கூடிய ஒரு தன்மையில் வந்து இருப்பார். அப்படி வந்து கிடைக்கும் அந்த குழந்தை பிறந்ததுன்னா. இது போக வளைபுரை வளர்பிறை திரியோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, அப்புறம் பௌர்ணமி. வளர்பிறை திரியோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, அப்புறம் பௌர்ணமி. இந்த மூன்று நாட்களும் தேய்பிறை பிரதமை, தேய்பிறை தூதியை, தேய்பிறை திருதியை, இந்த மூணு நாட்களும். சரிங்களா? தேய்பிறை பிரதமை, தேய்பிறை துவிதியை, தேய்பிறை திருதியை, இந்த மூணு நாட்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கணவன் மனைவியும் அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு குழந்தை உருவானால் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தையாக இருப்பார்னு சொல்கிறார். அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு குழந்தை. அப்படி அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைன்னா எப்படி? அதாவது ஒன்று அது யோகியாக இருக்கலாம், அல்லது பெரிய மெய்ஞானத்தை வந்து புரிந்து மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விஞ்ஞானத்தில் பெரிய சாதனை பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட குழந்தை வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார். இந்த விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள், எடுத்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கிற முயற்சி செய்யுங்க. இது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சரகலை பயிற்சி வந்து எடுத்துக்கணும். அப்படி உங்களுக்கு பயிற்சி ஆன்லைன் வகுப்பில் வேணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா அதற்கான கட்டணத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக இந்த சர பயிற்சியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும், உள்வாங்கி செய்து கொண்டு வந்து பிறகு நீங்கள் இதுக்கான விஷயத்தை செய்யலாம்.
உங்களுடைய மூச்சை வச்சு செய்யக்கூடிய ஒரு வேலை. இதுக்கு சாத்தியக்கூறு இருக்குன்னு திருமூலர் வந்து சொல்கிறாரு. இது சரியாக அந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். சரிங்களா? திருமந்திர புக் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக அந்த விஷயம் அதில் இருக்கும். நீங்கள் அதை எடுத்து வைத்து அதை சரியான முறை செய்தால் மட்டும்தான் காரணம். சும்மா வந்து இந்த பக்கம் மூச்சு விடுறது, அந்த பக்கம் மூச்சு விடுறது, ஏதாவது ஒரு இடத்துல மூச்சோட சக்தி மாறி நடக்கும்போது அங்கே என்ன பண்ணாது, வேலையாகாது. அப்போ மூச்சு சரியான முறையில் ஓடணும் அப்படின்னா அதற்கு பயிற்சி முறைகளும் காரண காரியங்களும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நம்ம தேக ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், உயிர் ஆரோக்கியம் சொல்லிட்டு அதெல்லாம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். பொதுவாக இங்கே என்ன கருத்து அப்படின்னா, நம் மூச்சை வைத்தே இங்கு ஜனனம் உருவாகிறது. அதுவும் ஆணின் மூச்சை வைத்தே பிரதானமாக இங்கு ஆணா பெண்ணா அலித்தன்மையா என்பது நடக்க தொடங்குது ஃபஸ்ட்டு. அந்த தன்மைக்கு வீரமானவனா ஆண் மட்டுமா, அழகான பெண்ணா பெண் மட்டுமா, அதுக்கப்புறம் ஆண் அலித்தன்மையா பெண் அலித்தன்மையா, அந்த தன்மையை தன்மையை கொடுக்கறது. அறிவாளியா ஞானியா யோகியா அப்படின்னு தன்மையை கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கறது யாருன்னா பெண். பெண் தன்மையை கொண்டிருப்பால் ஆண் தான் அந்த பாலினத்தை, ஒரு ஜெண்டர் யார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த விஷயத்தை கொடுக்கறது. அப்போது பிறக்கிறதுக்கு காரணம் வந்து பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணம் பெண் தான் சொல்லிட்டு பெண்ணை யாரும் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆண் தான் காரணம். அதை திரும்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இடகலை அப்படிங்கிறது இடது நாசியாக சுவாசம் ஓடக்கூடியது. பிங்கலை என்பது வலது நாசி வழியாக சுவாசம் ஓடக்கூடியது. அப்படி பிங்கலையில் சுவாசம் ஓடும்போது நடக்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இடகலையில் சுவாசம் ஓடும்போது நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் திரும்ப வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை செய்யும்போது எப்படின்னா இடகலை சுவாசம் ஓடுறதுக்கு பிங்கலை சுவாசம் ஓடுறதுக்கு நீங்கள் வந்து பயிற்சிகள் மேற்கொள்ளணும். சரிங்களா? அந்த பயிற்சியை மேற்கொண்டு நீங்கள் கொண்டு போனால் மட்டும்தான் இது சாத்தியக்கூறு. ஆனால் இதற்கு வழி இருக்குது. உங்களுக்கு இப்போதுதான் திருமணமாக போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு ஒரு முயற்சி செய்து பார்த்தால் உங்களுக்கான வாழ்க்கையில் ஒரு வெற்றி நிலை வரும். இந்த பயிற்சிங்கிறது குழந்தை பிறக்கிறதுக்காக மட்டும் இல்லை. பயிற்சி எடுத்துக்கும் போது சரப்பயிற்சி எடுத்துக்கிறப்போ நம்மளுடைய தேக ஆரோக்கியம், வாழ்வில் ஆரோக்கியம் அடுத்தடுத்த நிலைக்கு வந்து கொண்டு போகக்கூடிய விஷயத்திற்கு நமக்கு ஒரு படிக்கல்லாக இந்த சரங்கிறது உபயோகப்பட தொடங்கும். இதன் மூலமாக நம்முடைய கர்ம வினைகளை களைவதற்காக இறைவர்களை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த சரத்தின் மூலமாக இறையர்களை மிக எளிதாக பெற்று நாம் வந்து மேன்மடைய முடியும். சரமே அதற்கு கொடுக்கப்பட்டது தான். அதனால் இந்த உலக ஜனத்தி ஜனனத்திற்கு, அதாவது இந்த உலக ஜன மக்கள் வாழ்றாங்க இல்லையா, அதில் உருவாகக்கூடிய அந்த உற்பத்தி திறனுக்கே இங்கே சரம்தான் முக்கியமான காரணமாக இருக்குது. சரம் இல்லாமல் எதுவும் இல்லைங்கிறதா உண்மை. சரத்தை அறிந்தவன் பரத்தை அறிவான். சரிங்களா? சரம் பார்ப்பான் பரம் பார்ப்பான். அப்போது சரத்தை அறிந்தவனிடம் சரசம் செய்யாதே. அவங்கக்கிட்ட ரொம்ப அதிகமாக போட்டு வம்பு வழக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிக்காமல் இருந்தால் போதும். ரொம்ப சரத்தை நன்றாக உணர்ந்தவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க வாழ்க்கையை பார்த்து அடுத்த நிலைக்கு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சரம் பார்த்தவர்கள் எல்லோரும் பணம் புகழ் நிறையா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் சரத்தை இருந்தால் இறைத்தன்மைக்கு போவதற்கு ஒரு எளிமையான வாய்ப்பு. சரத்தை அறிந்தால் நம்முடைய மகவுவை எப்படி, மக குழந்தை இருக்கு இல்லையா, அதை எப்படி பெற்று எடுக்கலாம் அவர்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுக்கலாங்கிற ஒரு தன்மையை திருமூலர் சொல்லிட்டு போயிருக்காரு. நீங்கள் வேணும்னா என்ன பண்ணுங்கள், கடைபிடித்து பாருங்கள். உங்களுக்கு பயிற்சி வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் எந்த ஊர் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்லைன் மூலமாக நாம் இந்த பயிற்சி எடுத்துக்க முடியும். இந்த மூச்சு பயிற்சிங்கிறது நமக்கும் வாழ்வுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. தேவைப்படுவர்கள் எடுத்துக்கொண்டு பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.